இப்படியே போச்சு, ஊருக்குள்ள ஒரு பயம் நம்மளை மதிக்க மாட்டான். நம்மளும் எதையாவது பண்ணி இந்தியாவை எதிர்த்தே ஆகணும். இப்படி இவ்வளோ நாள் பாகிஸ்தான் தான் குரல் வித்த காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த வரிசையில வங்கதேசமும் இணைஞ்சிட்டாங்கங்க. எதையாவது நாங்க பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு வினோதமாலாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல வங்கதேசம் அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க போறோம். வங்கதேசத்தோட ஏர் சீஃபான மார்ஷல் ஹாசன் முகமது கான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட விமானப்படையில இருக்கிற போர் விமானங்கள் எல்லாமே பழசாயிருச்சு, எதுவுமே அப்கிரேடட் வெர்ஷன் போர் விமானங்கள் வந்து இல்லை. அதனால எங்களோட விமானப்படையை பலப்படுத்துறதுக்கு நாங்க வந்து சைனா கிட்ட இருந்து j-10c போர் விமானங்களை வாங்க போறோம்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. அது வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, மொத்தம் பதினாறு போர் விமானங்களை வந்து வாங்க போறாங்களாம். இந்த ஒரு செய்தியை கேட்டவுடனே இந்தியா சோகமாயிருவாங்க அப்படின்றதான் வங்கதேசத்தோட கணக்கே. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அவங்க நாட்டுக்கு போர் விமானங்கள் தேவைப்படுது, அதை வாங்கினா அவங்க வாங்கிட்டு போறாங்க, இதனால நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உண்மையிலே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதை அசால்ட்டா விட முடியாதுங்க. ஏன்னா வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாம அவங்களோட ஆயுதப்படையை வந்து பலப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் கவனமா வந்து பார்க்கணும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வங்கதேசம் வந்து துருக்கி கிட்ட இருந்து டிபி டூ ட்ரோன்ஸை வந்து வாங்கினாங்க. அந்த ட்ரோன்ஸை வாங்கினது மட்டும் இல்லாம இந்திய வங்கதேச எல்லை பகுதியில வந்து நிறுத்தி வச்சாங்க. அந்த ட்ரோன்ஸ் கூட ஒன்று ரெண்டு நம்ம இந்தியாவோட எல்லை பகுதிக்குள்ளே வந்துச்சு. இப்படிலாம் வந்து இருக்கும்போது தான் நம்ம கூட சுகாய் போர் விமானங்களை இந்த எல்லை பகுதியில் நிறுத்த போறோம், அதனாலதான் பன்னெண்டு போர் விமானங்கள் புதுசா வாங்கி இந்திய விமானப்படையில வந்து இணைக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. இப்படி இருக்கும்போது நாங்க மட்டும் சும்மாவா இருப்போம், நாங்களும் j-10c போர் விமானங்களை வாங்குவோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வங்கதேசம் வந்து பண்ண போறாங்களாங்க. உண்மையிலே போற போக்க பார்த்தா நம்ம இந்தியாவோட எதிரி நாடுகள் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பேரை வங்கதேசத்தை தான் வந்து போடணும் போல. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தான் தான் இந்தியாவை எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக நிறைய குரலி வித்தையை வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வங்கதேசம் இந்தியாவை எதிர்க்கிறேன் அப்படின்ற பேர்ல பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வங்கதேசத்தோட முன்னாள் ராணுவ வீரர்கள் பேசினதா ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆச்சு. அதுல அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு நாலு நாள் டைம் கிடைச்சா போதும், நாங்க வந்து இந்தியால உள்ள அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்கால் இதெல்லாம் வந்து ஈஸியா கேப்சர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மேற்கு வங்க முதல்வரான மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்தாங்க. நீங்க வந்து எங்க நாட்டு பகுதி ஆட்டையை போட்டு போவீங்க, நாங்க என்ன லாலிபாப் சாப்பிட்டுட்டா இருப்போம், அவ்வளோ ஈஸியாக அவங்கள விட்டுருவோமா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்கப்பா அப்படின்னு இந்த மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் கலாய்ச்சி விட்டுட்டாங்க. உண்மையிலே இவங்க இந்த மாதிரி பேசுறதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு சிரிப்பாக தாங்க வந்து வருது. ஏன்னா இன்னைக்கு இவங்க நாடு இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே நம்ம தான். இந்தியா உதவி பண்ணனால தான் வங்கதேசம் அப்படின்ற நாடே உருவாச்சு. ஆனா அப்பேற்பட்ட நாட்டுக்கு எதிராக பேசும்போது நாங்க உங்க நாட்டை ஆட்டையை போட்டுருவோம், நாங்க உங்க பகுதியை வந்து எடுத்துருவோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் வந்து கேட்கும்போது எவ்வளோ நகைச்சுவையா இருக்கு. இப்படி தாங்க வங்கதேசம் தொடர்ந்து எதையாவது காமெடி பண்ணிட்டே இருக்காங்க. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா இப்ப வங்கதேசம் வந்து j-10c போர் விமானங்களை வந்து வாங்குறாங்க, இதனால இந்தியாவுக்கு ஆபத்தான்னு கேட்டீங்கன்னா இதனால துளி கூட இந்தியாவுக்கு ஆபத்து இல்லைங்க. ஏன்னா கண்டிப்பா இது பாகிஸ்தானோட ஐடியாவா தான் இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாளா பாகிஸ்தான் தான் சீனா கிட்ட இருந்து j-10c போர் விமானங்கள் வாங்குறோம், ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானங்களை வச்சிருக்கோம் அப்படின்னு சீன போர் விமானங்களை வச்சு இந்தியாவை எவ்வளவோ மிரட்ட ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்களால ஒரு ஆணியையும் பிடுங்க முடியல. ஏன்னா என்ன சீன போர் விமானங்கள் எந்த லட்சணத்துல இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாதா? அந்த போர் விமானங்களை வச்சு நாங்க மிலிட்ரி ட்ரில் கண்டக்ட் பண்றோம், இந்தியாவை எதிர்க்க போறோம் அப்படின்னு பாகிஸ்தானும் எவ்வளவோ விஷயங்களை வந்து பண்ணி பார்த்தாங்க. ஆனா மிலிட்ரி ட்ரில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த போர் விமானங்கள் அப்படியே கீழே விழுந்து நொறுங்கி போயிடும். அந்த அளவுக்கு சீன போர் விமானங்கள் வந்து குவாலிட்டியில படுமொக்கையா இருக்கும். அந்த போர் விமானங்களை வாங்கி இந்தியாவை எதிர்க்க போறோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கே எவ்வளவு சிரிப்பா இருக்கு. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இது மாதிரி காமெடி பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இந்தியா வந்து இதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம நீங்க பாட்டுக்கு பேசுங்கப்பா, இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுப்பி மேட்ரு, நாங்க சீனா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளையுமே எவ்வளவு எதிர்க்க முடியுமோ எதிர்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது நீங்களாம் எங்களுக்கு என்ன பெரிய விஷயமா, எப்படினாலும் ஒரு நாள் எங்ககிட்ட நீங்க தேடி வந்துதான் ஆகணும் அப்படின்னு வங்கதேச விஷயத்துல நம்ம இந்தியா ரொம்ப கேஷுவலா வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.